94வது தேசிய தினத்தை முன்னிட்டு சவுதி அரேபியாவில் வணிக நிறுவனங்கள் மற்றும் இ-ஸ்டோர்களுக்கு 2 வார சிறப்பு தள்ளுபடியை செப்டம்பர் 16 முதல் செப்டம்பர் 30 வரை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க அனுமதி அளிப்பதாக வர்த்தக அமைச்சகம் அறிவித்துள்ளது. வணிக நிறுவனங்கள் மற்றும் இ-ஸ்டோர்கள் தள்ளுபடி உரிமங்களை மின்னணு முறையில் விண்ணப்பிக்கலாம். இதனால் எளிதாக தள்ளுபடி உரிமைகளை பெறவும் அவற்றை அச்சிட்டு வாடிக்கையாளர்களுக்கு சேர்க்கவும் இலகுவாக இருக்கும். தள்ளுபடி விற்பனைக்கு முன்னர் ஒதுக்கப்பட்ட மொத்த ஆண்டு நாட்களில் இந்த தள்ளுபடி நாட்கள் கணக்கிடப்படாது எனவும் தெரிவித்துள்ளது. வாடிக்கையாளர்கள் தள்ளுபடி உரிமங்களில் தோன்றும் பார்கோடுகளை தங்கள் மொபைல் போன் மூலம் ஸ்கேன் செய்வதன் மூலம் அதன் நம்பகத்தன்மை, தள்ளுபடிக்கான கால அவகாசம், எத்தனை சதவீதம் தள்ளுபடி உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் எளிதில் பெற முடியும். தள்ளுபடிகளின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்கவும் இது தொடர்பாக வழங்கிய விதிமுறைகளுக்கு வணிகர்கள் இணங்குவதை கண்காணிக்கவும் அதன் அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து வணிக நிறுவனங்கள் மற்றும் மின் கடைகளில் ஆய்வுகளை தொடருவார்கள் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.